வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாகத் தோன்றி, நெருப்பு வடிவாகத் தோன்றி, நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன், நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. விழிகளொரு 12 உடையவனே என்று சொல்லி, உடையவனே என்று சொல்லி, விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் முருகா, விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. உலகமென்னும் கடல் தனிலே உடல் என்னும் ஓடமிது, உடல் என்னும் ஓடமிது, உன்னடி கரையடைய அருளுவாய் முருகா, உன்னடி கரையடைய அருளுவாய். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
கருணையே வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, கந்த சுவாமி தெய்வமே, உன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். கந்தனே கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, நெறியாக உனை நினைந்து பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. முருகா பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை, நிர்மலனே நின்னடியை தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன். முருகா தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆறுமுக வேலவனே, ஆறுமுக வேலவனே, ஆதரித்து என்னை ஆளும் ஐயனே. முருகா ஆதரித்து என்னை ஆளும் ஐயனே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. திருப்புகழை பாடி உந்தன் திருவடியை கைதொழுது, திருவடியை கைதொழுது திருவருளை பெற்றிட நான் வந்தேன். முருகா திருவருளை பெற்றிட நான் வந்தேன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு, வேண்டிடும் அடியவர்க்கு வேண்டுவரம் தந்திடுவான் பாருமே. முருகா வேண்டுவரம் தந்திடுவான் பாருமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. மந்திரமும் தந்திரமும் மருந்தாக நின்ற உந்தன், மருந்தாக நின்ற உந்தன் மலரடியை காணவேதான் வந்தேன். முருகா மலரடியை காணவேதான் வந்தேன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வடிவேலா என்று தினம் வாழ்த்துகின்ற அடியவர்க்கு, வாழ்த்துகின்ற அடியவர்க்கு கொடிய வினை தீர்த்திடுவான் பாருமே. முருகா கொடிய வினை தீர்த்திடுவான் பாருமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. பரங்குன்று செந்திலும் பழனிமலை ஏரகம், பழனிமலை ஏரகம் பலகுன்று பழமுதிரும் சோலையாம், பலகுன்று பழமுதிரும் சோலையாம். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே. மனமே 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 மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.